மல்லிகைப்பூ செடி விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மல்லிகைப்பூ செடியை எப்படி கவாத்து செய்வது அப்படி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வந்து கவாத்து செய்கிற கவாத்து செய்ய தெரியாத நண்பர்களுக்கு வந்து இந்த இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எப்படி கவாத்து செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம வந்துடுவோம், நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம். மல்லிகைப்பூ செடியில் வந்து இது வந்து நாங்கள் ராமேஸ்வரம், இது இது ராமேஸ்வரம் மல்லிகைப்பூ செடி, இது நாட்டு செடின்னு சொல்லுவோம் நாங்கள். எங்கள் செடியும் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கவாத்து செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கவாத்து செய்வோம். அது எந்த மாதங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாதத்துலேருந்து கவாத்து செய்வோம். டிசம்பர் மாதத்தில் கவாத்து செஞ்சால் மட்டும்தான் ஜனவரிலேருந்து எங்களுக்கு பூக்க ஆரம்பிச்சிடும். அதனால் டிசம்பர் மாதம் தான் கவாத்து செய்வோம் நாங்கள். அதே மாதிரி வந்து சில வந்து க கவாத்து செய் கவாத்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெருசாக வளர விடுவாங்க. ஒரு ஒரு ஆள் ஒசரத்துக்கு வளர விடுவாங்க செடியை. நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். நாங்கள் எங்கள் செடி எல்லாமே வந்து முட்டிக்கால் சைஸு அந்த அளவுக்கு தான் நாங்கள் செடியை வளர்ப்போம். நாங்கள் அதுக்கு மேலே வளர விட வளர விட மாட்டோம் நாங்கள். இது வந்து இது எத்தனை வருஷம் செடின்னு பார்த்தீங்கன்னா இது ஆறு வருடம் உள்ள செடி. இது ஆறு வருஷம் செடி. இது இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படி கவாத்து செய்வேன்னு தெரியும். உங்களுக்கு எங்கள் சைடு வந்து நாங்கள் மிஷினை வச்சுலாம் வெட்ட மாட்டோம். நாங்கள் இப்படி ஒரு கத்தியை வச்சு தான் நாங்கள் வெட்டுவோம், கவாத்து பண்ணுவோம் நாங்கள். இப்போ வந்து
ஒன்றும் செய்யாது. அதான் நாளை கழிச்சு சாப்பிட்றோம்ல.
கவாத்து பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு இலை இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து கையால் வந்து பிடுங்கி வைக்கணும். இந்த மாதிரி வெறும் குச்சா குச்சா விட்டுருன்னு. அதுக்கப்புறம் அப்புறம் நல்லா தழை வரும் உங்களுக்கு.
மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா வந்து இந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வந்து அதை நான் கிளியர் பண்ணுறேன். நாங்கள் வந்து.